அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்ரி காயத்ரி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிர் வந்து பாத்தீங்கன்னா வாழை. ஸோ வாழையில வரக்கூடிய தண்டு கூன் வண்டு, அதாவது சூடோஸ்டம் போரரை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கான சிம்டம்ஸ், அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கறத அந்த வீடியோல வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கான சிம்டம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இது மோஸ்ட்லி வந்துட்டு அஞ்சாவது மாத வாழைப்பயிர்ல தான் இதோட தாக்குதல் அதிகமா இருக்கும். தண்டு பகுதியில ஒரு ஊசி மாதிரி துளையிடும். துளையிட்டு அதுல இருக்கக்கூடிய திசுக்களை சாப்பிடறனால கீழ இருந்து நீர் போக்குவரத்தும் சரி உணவு போக்குவரத்தும் அதுக்கு சரியா கிடைக்காதனால உங்களுக்கு இலைகளுக்கு அடியில வந்து பாத்தீங்கன்னா நார் மாதிரி ஒரு தோற்றம் வந்துட்டு தெரியும். அது துளையிட்ட பகுதியில வந்து பாத்தீங்கன்னா பிசின் மாதிரி ஒரு திரவம் வந்துட்டு பழுப்பு நிற கலர்ல வடிய ஆரம்பிக்கும். இதோட புழுக்களும் வந்துட்டு அந்த திசுக்களை வந்துட்டு கடிச்சு அதை வந்து சுரண்டி சாப்பிடறனால உங்களுக்கு அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளவு மாதிரி அந்த தண்டு பகுதியில வந்துட்டு ஏற்படும். இதனால உங்களுக்கு பூ வர்றதுமே கஷ்டமா இருக்கும். காய் முதிர்ச்சி அடைவதும் அந்த இடத்துல வந்துட்டு அவ்வளவா இருக்காதனால மகசூல் முழுவதுமாக அந்த இடத்துல வந்துட்டு தடைப்படும். இது மட்டும் இல்லாம இதோட தாக்குதல் ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா குலைகள் வந்துட்டு தோன்றது. அப்படியே குலைகள் உங்களுக்கு தோன்றினாலும் அந்த இடத்துல சிறுத்து காணப்படும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு டோட்டலா வந்துட்டு மகசூலும் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. காயுமே வந்துட்டு ரொம்ப சிறுத்து காணப்படும். சோ இதுக்கு என்ன தீர்வு வந்துட்டு கேக்குறீங்களா? அதுக்கு நம்ம RUKCHO BIOTECHல இருக்கக்கூடிய ஒரு அழகான ப்ராடக்ட் தான் இன்ஃபினிட்டி. இந்த இன்ஃபினிட்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஐந்து வகையான நுண்ணுயிர் இருக்கு. இதுல இருக்கக்கூடிய பிவேரியாவும் மெட்டாரைசியமும் இந்த கூன் வண்டுக்கு வந்து என்ன பண்ணும்னா ஒரு பச்சை கலரும் ஒரு வெள்ளை கலரும் நோயை உருவாக்கி சாகடிச்சிரும். நீங்க இதுக்கு என்ன வந்துட்டு இது வரைக்கும் யூஸ் பண்ணிருப்பீங்க? மிஞ்சி மிஞ்சி போனா குருணை மருந்து தான் போட்டிருப்பீங்க. ஆஹ் காஞ்சு போன மரத்தை வந்துட்டு ரிமூவ் பண்ணிருங்க. ரிமூவ் பண்ணிட்டு அந்த இலைகள் குலைகள் எல்லாத்தையும் வந்துட்டு மொத்தமாவே ரிமூவ் பண்ணிட்டு அடி செடியை வந்துட்டு அடியோட கட் பண்ணிட்டு கவாத்து மாதிரி நீங்க எடுத்துட்டு இந்த மருந்தை மட்டும் ஒரு ஏக்கருக்கு ரெண்டு பாக்கெட் வந்து பயன்படுத்துங்க. ஸோ ரெண்டு பாக்கெட்டுங்கிற கணக்குல வந்துட்டு உங்களுக்கு டோட்டலா ஐநூறு கிராம் தேவைப்படும். நீங்க மொத்தம் அறுநூறுல இருந்து ஆயிரத்தி நூறு வரைக்கும் கண்ணு வச்சிருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு அறுநூறு மரம் வச்சிருக்கீங்கன்னா இதை வந்து அறுநூறு லிட்டர் தண்ணியில நல்லா ரெண்டு நாள், ரெண்டு நாள்ங்கிறது கட்டாயம் நீங்க மூணு நாள் நாலு நாள் ஊற வச்சுட்டு தூருக்கு தூருக்கு மட்டும் ஒரு லிட்டர் கணக்குல ஊத்தி விட்டுருங்க. இதுல வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தர நீடித்த தீர்வு வந்துட்டு கிடைக்கும். இப்படி ஒரு மூணு டோஸ் வந்து நீங்க ஒரு மாச கேப்ல வந்து பயன்படுத்துறீங்கன்னா போதும். நீங்க குருணை மருந்து யூஸ் பண்ணணுங்கிற அவசியமே வந்துட்டு இருக்காது. ஸோ அனைத்து விவசாய பெருமக்களும் இதை பயன்படுத்தி பயனிடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
மேலும் விவரங்களுக்கு எட்டு ஆறு எட்டு ஒன்று ஒன்பது ஏழு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் மூன்று.